இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தரிடத்திலும் அவருடைய வார்த்தைக்கும் திரும்புங்கள் என்ற தலைப்பில் நான் பேசவிருக்கிறேன். இஸ்ரவேல் ராஜாக்களில் தாவீது மிக சிறந்த ராஜாவாக இருந்தான். ஆனால் அவனும் சில தவறுகளை செய்ததால் தேசத்தில் அநேக பிரச்சனைகள் ஏற்பட்டது. கோகாத்தியர்களால் மட்டுமே உடன்படிக்கை பெட்டி எடுத்து செல்லப்பட வேண்டும் என்று தேவன் கொடுத்த கட்டளையை பின்பற்றாததால் அங்கு குழப்பமும் மரணமும் ஏற்பட்டது. ஆனால் இதற்கு பின்பு தாவீது கர்த்தருடைய வார்த்தைக்கு திரும்பி தன்னை தானே திருத்தி கொண்ட பின்பு அந்த தேசம் ஆசிர்வதிக்கப்பட்டது என்று நாம் 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்தில் காணலாம். இரண்டாவதாக, தான் உட்பட சிறைப்பட்டு போனவர்கள் எவ்வளவு காலம் பாபிலோனில் சிறையிருப்பில் இருப்பார்கள் என்பது தானியேலுக்கு தெரியவில்லை. அவன் தேவனுடைய வார்த்தைக்கு திரும்பி தேடிய போது எரேமியா 25வது அதிகாரம் 11வது 12ஆம் வசனத்தில் அதற்கான விடையை அவன் பெற்றுக்கொண்டான். மூன்றாவதாக, ஆயியிடம் இஸ்ரவேல் எதிர்பாராத தோல்வியை சந்தித்த போது தலைவனாகிய யோசுவா ஆச்சரியமடைந்தான். அவன் தேவனிடம் திரும்பி தவறு என்ன என்பதை கண்டுபிடித்து ஆகானையும் அவனது குடும்பத்தினரையும் கல்லெறிந்து கொன்றான். பின்னர் ஆயை தோற்கடித்தனர். நாம் அதை யோசுவா 7வது அதிகாரத்தில் படிக்கலாம். நான்காவதாக, செலோபியாத்தின் மகள்கள் தங்கள் தகப்பனின் சுதந்திரம் தங்களுக்கு ஏன் மறுக்கப்பட வேண்டும் என்று கேட்டபோது மோசே கர்த்தரிடம் திரும்பி விசாரித்து பின்னர் தேவையானதை செய்தான். இதை நாம் எண்ணாகமம் 27வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஐந்தாவதாக, ஒவ்வொரு வருடமும் இஸ்ரவேல் தேசத்தில் ஒரு பயங்கர பஞ்சம் வந்தபோது தாவீது தேவனிடம் திரும்பி வந்து சாபத்தின் காரணமாக வந்த அந்த பஞ்சத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான கட்டளைகளை நிறைவேற்றினான். அதை நாம் 2 சாமுவேல் 21வது அதிகாரத்தில் காண்கிறோம். ஆகவே இந்த 5 உதாரணங்களிலும் மக்கள் தேவனிடத்திலும் தேவனுடைய வார்த்தைக்கும் திரும்பி அவர்கள் தேவையானதை செய்தார்கள் என்பதை நாம் காணலாம். இப்பொழுது ஒரு உண்மையான சம்பவத்தை குறித்து உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு விமான பணிப்பெண் ஒருவர் பெர்முடாவுக்கு செல்லும் விமானத்தில் திடீரென விமானத்தின் பின்புறத்தில் ஓய்வு அறைக்கு அருகே ஒரு நாகப்பாம்பு இருப்பதை கண்டாளாம். ஆரம்பத்தில் அதை கண்டவுடன் அவள் அலறினாலும் பின்பு விமானத்தில் இருந்த பாம்பை பற்றி உடனடியாக விமானிக்கு தெரிவித்தாராம். அதாவது அந்த விமானத்தை ஓட்டும் அந்த பைலட்டிடம் தெரிவித்தாராம். விமானம் பறந்து கொண்டிருந்ததால் நாகப்பாம்பை புறக்கணித்து அவரோடு கூட பேசிக்கொண்டிருக்கும்படி அந்த பைலட் அவளிடம் கூறினார். விமானம் தரையிறங்கிய பின்னர் தான் ஒரு பயிற்சி பெற்ற விமானியாக ஆவதற்கு முன்பு ஒரு கால்நடை மருத்துவராக இருந்ததாகவும் உயரமான இடங்களில் பாம்புகள் செயலிழந்த நிலையில் இருக்கும் என்பதை நன்கு அறிந்திருந்ததாகவும் அவர் கூறினார். ஆகவே இங்கு அந்த விமான பணிப்பெண் தொடர்பு கொள்ள வேண்டிய அந்த பைலட்டிடம்தான் அவள் தொடர்பு கொண்டாள் என்று நாம் நன்கு அறிகிறோம். ஆகவே ஒவ்வொரு காரியத்திலும் அவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் என்னவெனில் தேவனையும் அவருடைய வார்த்தையையும் தான். காரியங்கள் நமக்கு தவறாக செல்லும் போது தேவனிடமும் அவருடைய வார்த்தைக்கும் திரும்பி வந்து நாம் நம்மை திருத்திக் கொள்வோமாக. தேவன் உங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தட்டும். நாளை மீண்டும் சந்திப்போம்.